ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா OUTSOURCE 16 தான் பார்க்க போகிறோம். தமிழ் TNPSC group 2 group 4 next year படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெலகிராம் சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி OUTSOURCE 16ல் என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு சிலபஸில் டைரெக்டாகவே சொல்லும் பொருளும் கவர் ஆகுது, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லும் பொருளும் வந்து நம்ம புக் பேக்கில் இருக்கிறது எல்லாமே நம்ம படிப்போம். அதுக்கு வந்து 6th to 12th இருக்கிற new book Tamil and old book Tamil வந்து நம்ம சொல்லும் பொருளும் படிப்போம். இதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாயிண்ட்டுக்காக தான் வந்து இந்த புக் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆ வரிசை ஃபுல்லாகவும் கா வரிசை ஃபுல்லாகவும் இருக்கிற எல்லா சொல்லும் பொருளும் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற சொல்லும் பொருளும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் செக் பண்ண வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா பக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே தான் போகும். நான் வந்து நிறைய டைம் செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த புத்தகம் கொடுக்குறேன். நான் ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு சொல்லும் போதும் நான் இதுதான் சொல்கிறேன். நான் வந்து நல்லா செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லா புக்குமே நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறதில்ல. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா 40 30ன்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்ணிகிட்ருப்பாங்க. நான் ஒவ்வொரு புக்குமே உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து அனலைஸ் பண்ணிட்டு தான் கொடுக்குறேன். அது ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன அப்படி நல்லா கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு புக் பேக்கில் இருக்கிற சொல்லும் பொருளும் நல்லா படிச்சிருப்போம், செயலில் இருக்கிறது எல்லாமே நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்கள் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வார்த்தைகள் எல்லாமே நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒரு சிலது கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு சிலது கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், ஆ வரிசையில் வந்து அகடூரின்னு கொடுத்துருக்காங்க. அகடூரி அப்படின்னா பாம்பு. இது நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அகட விகடம்னா குறும்பு, அதான் வந்து சிரிப்பு வர வைப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி இது கேள்விப்பட்டிருக்கலாம். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இதில் இருக்கிற வார்த்தைகள்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஓகேங்களா. அகனி அப்படின்னா வந்து தெங்கு, பனை, இது போல் சொற்கள்லாம் வந்து மீனிங்காக வருது. இது நம்ம அந்த சொல் என்னன்னு தெரிஞ்சால் தானே நம்ம பொருள் கண்டுபிடிக்க முடியும். அந்த சொல்லே வந்து நமக்கு என்னன்னு தெரியாத அளவுக்கு தான் இது இருக்குது. இதான் எப்பயும் சொல்கிறதா, மனப்பாடம் பண்ணாதீங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் OUTSOURCE டெய்லியும் 10 பேஜஸ்னு சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துட்டு படிச்சுட்டே வந்தீங்கன்னா மேக்ஸிமம் சிலபஸில் கேட்க வேண்டிய OUTSOURCE எல்லாமே உங்களுக்கு வந்து கவர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், அகரம், அகம்பாடியார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அகதி, இது போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆலிருந்து அவ் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அது போல் காவில் ஸ்டார்ட் பண்ணி கவ் வரிசை இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கலாம், ஒரு சிலதெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், அணிகம்னா சீவிகை, சீவிகைனா தலைப்பாகைன்னு சொல்லுவாங்க. சீவிகைன்னு கேட்டால் தலைப்பாகைன்னு சொல்லிடலாம். ஆனால் அணிகம்னு கொடுத்தாங்கன்னா தெரியாது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா அணிகலன்னா ஆபரணம், இது உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து இதுவே பாருங்கள், அணிஞ்சில்னா கொடிவேலி, இது நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இது போல் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற நமக்கு தெரியாத கேள்விப்படாத சொற்களுக்கு மீனிங் இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த புக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 500க்கும் மேற்பட்ட பக்கங்கள் இருக்குது. எப்பயும் சொல்கிறது தான், டெய்லியும் 10 பக்கம் நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக, ஏன்னா நமக்கு குரூப் 4 ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா 12 மந்த்ஸ் இருக்குது, குரூப் 2 2Aனா 10 மந்த்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதனால் டெய்லி ஒரு 10 பேஜஸ்னு சொல்லிவிட்டு நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி இந்த அவுட் சோர்ஸ்லாம் படித்து முடிச்சிடுங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்ச வார்த்தைகள்லாம் தனியாக நோட்டு போட்டு எழுதிட்டு வாங்கன்னு நான் முதலேருந்தே சொல்லிகிட்ருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க அவுட் சோர்ஸ்க்கு கிளாஸ் எடுங்க மேம்னு சொல்லிவிட்டு. அவுட் சோர்ஸை எடுக்கணும்னா கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஃபுல்லாக எடுத்தால் கூட முடியுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா அவுட் சோர்ஸ்க்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்க ஆரம்பிச்சோம்னு சொல்லிட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை வந்து மறந்துடுவீங்க. நான் எதெல்லாம் ரொம்ப முக்கியமாக கேட்பாங்களோ அந்த அவுட் சோர்ஸ்க்கு மட்டும் உங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட்டு படித்தா மட்டும் போதுன்றது வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? எல்லா அவுட் சோர்ஸ்க்குமே வந்து கிளாஸ் எதிர்பார்க்காதீங்க. அவுட் சோர்ஸ் சீக்கிரம் மெட்டீரியல் கொடுத்து நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டேன்னா அதை தவிர்த்து இன்னும் தமிழுக்கு ஜிஎஸ்க்கெலாம் சொல்லிவிட்டு லைன் பை லைன் கொஷின்ஸ்லாம் நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதெல்லாம் நான் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஓகேங்களா? இது வந்து எப்பயும் போல தான். அங்கே ஆ வரிசை முடிஞ்ச பிறகு நமக்கு கா வரிசையில் ஸ்டார்ட் பண்ணி கவு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், ராகினா ஒரு தானியம், இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கப்புறம் பாருங்கள், ராட்சசினா அரக்கி, ராணினா அரசி. இது போல் தெரிஞ்சதும் கொடுத்துருப்பாங்க, தெரியாததும் கொடுத்துருப்பாங்க. ரசதம்னா வெள்ளி, எனக்கு தெரியாது ரசதம்னா வெள்ளின்னு சொல்லிட்டு நான் இங்கே பார்க்கும்போது தான் தெரியுது. அதுக்கப்புறம் ரஸ்தானா வழின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது போல் வந்து தெரியாத வார்த்தைகளுக்கு இதில் வந்து நிறைய ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. ருத்ரன்னா சிவன், ருத்ராட்சன்னா சைவர் அணியும் ஒரு மணி, ரூணம்னா கடன். இது பாருங்கள், இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது போல் நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா கவு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க, கவு வரிசை வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. காமிக்கிறேங்க. வைத்தியம்னா பரிகாரி, வைராகம்னா வைராகியம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கலான்னு உங்களுக்கே தோணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், வவ்வரிசை வரைக்கும் கொடுத்துட்டாங்க. வவ்வினா மான், இது நீங்கள் வவ்வால்னா ஒரு வகை பறவை கேள்விப்பட்டிருப்பீங்க. வவ்வினா மான், இதை நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? வவ்வினா மான், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, புக்கில் இல்லாதான் இருக்கும். அப்போ இதை நீங்கள் நோட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வைவாகிகம், விவாக கோலம், இதெல்லாம் வந்து நமக்கு கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? நமக்கே தோணுங்க, நல்லா நம்ம TNPSC படிக்கிறோம் இல்லைங்களா, நமக்கே ஒரு நாலேஜ் இருக்கும், நமக்கே தோணும். இங்கே பாருங்கள், வைராகினா துறவி. ஏன்னா துறவியாக இருக்கிறதுக்கே ஒரு வைராகியம் வேணும். அதாவது எல்லா ஆசைகளும் துறந்து மழை அந்த ஐம்பூதங்களையும் கடந்து தான் ஒருத்தர் துறவியாக இருக்க முடியும். வெயில், மழை, அதுக்கப்புறமும் எல்லாமே எல்லாமே அவங்க தாங்குவாங்க. அப்போ வந்து வைராகினா துறவி. இது போல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத மட்டும் வந்து இப்போ இது 500 பக்கம் இருக்குங்களா, பக்கத்துக்கு ஒரு 5 வந்து நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா கூட போதும். ஒரு பக்கத்துக்கு 5ன்னு எழுதி வச்சிங்கன்னா அதுவே எங்கேயோ போகும். ஒரு பக்கத்துக்கு 1ஓ 2ஓ எழுதி வைங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கலாம்னு சொல்லிட்டு அதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 500 வரைக்கும் வரும். பக்கத்துக்கு ஒன்று கேட்கலாம் அப்படின்ட்டு எழுதி வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு 500 வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பயும் போல் உங்களுக்கு தேவையில்லாத எதனா இருந்துச்சுன்னா அதை நோட் பண்ணி டெலீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் டெலகிராம் சேனலில் ஷேர் பண்ணிடுறேன். டெலகிராம் சேனல் ஃபாலோ பண்ணாதவங்க டெலகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது வந்து தமிழ் நவீன அகர முதலி, இந்த புத்தகத்தோட பேர் தமிழ் நவீன அகர முதலி. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. தென் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து உங்களுக்கு ரொம்ப எதிர்பார்க்குறீங்கன்னா அவுட் சோர்ஸை தவிர்த்து எந்த சிலபஸ்க்கு வந்து வீடியோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புக் வைஸாக டெய்யூல் வைஸாக நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு சிலபஸ் வைஸ் நடத்தினா தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சிலபஸ் வைஸாக உங்களுக்கு கொஷின் அண்ட் ஆன்சர் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.